நேற்று நைட்லேருந்து ஒரு துயரச் செய்தியை கேட்டதுலேருந்து மைண்டு ஃபுல்லாகவே ஒரு மாதிரியாகவே இருக்கு. அது என்னன்னே தெரியல. ஏன் அப்படி சொல்றேன்னா, நேற்று நைட்டு கார்டியாக் அரெஸ்ட்னால காலமானார் பிரபல நடிகர். அது மட்டும் இல்லாமல் ஒரு மகா நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள். விசேஷமாக அவர் இறந்த பிறகு தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் நிறைய இயக்குநர்கள்லாம் போயிட்டு அவருக்கு மருத்துவமனையிலே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வெற்றிமாறன் சாரு, கௌதம் மேனன் சாரு, இந்த மாதிரி தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் எல்லாமே அங்கே போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அவருடைய உடல் கூட நேற்று பொதுமக்கள் பார்வைக்கு வச்சு அவரை அடக்கம் செய்திருக்காங்க. டேனியல் பாலாஜி இறப்பு செய்தியே நம்ம எல்லாருக்குமே தெரியும். கார்டியாக் அரெஸ்ட்னால அவர் யாரு, அவர் யாருடைய ரிலேஷன்ல இருந்தவர், மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவருக்கு எப்படி டேனியல் பாலாஜின்ற பேரு வந்தது அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் விக்கிராஜ். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். திரு டேனியல் பாலாஜி அவர்கள் நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது, எல்லாருக்கும் தெரியுதுன்னு சொல்றதை விட திரு டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து வேர்ல்டுல இதய முரளி இருக்காங்களே, அவருடைய தம்பி அவர், அவருடைய உறவு முறையை சார்ந்தவர். ஆனா ரொம்ப கூட பிறந்த தம்பின்றதை விட அவருடைய அம்மாவும் இவருடைய அம்மாவும் சகோதர சகோதரிகள், அந்த மாதிரி உறவு முறையை சார்ந்தவர். நம்ம அதர்வாவோட சித்தப்பா திரு டேனியல் பாலாஜி அவர்கள் 1975ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி பிறந்தவர். இவர் இப்ப எங்க வசிச்சுட்டு வராருன்னு பாத்தீங்கன்னா திருவான்மியூர்ல வசிச்சுட்டு வராங்க. குறிப்பா சொல்ல போனா இவருக்கு டேனியல் பாலாஜின்ற பேர் எப்படி வந்ததுன்னா, குறிப்பா சொல்ல போனா டேனியல் பாலாஜி அவர்களுக்கு நடிப்பே வராது அப்படின்ற மாதிரி நிறைய பேட்டிகள்லாம் சொல்லியிருக்காரு. அவருடைய ஆம்பிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் அவர் தான். அவர் டைரக்டருக்காக நிறைய கோர்ஸ் எல்லாம் படிச்சிருக்கதா நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து நம்ம டேனியல் பாலாஜி அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் தான். ஆனா எதிர்பாராத விதமாக ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட ஒரு ரோல் இருக்கு, அதை நடிக்கிறியா அப்படின்ற மாதிரி சொன்ன காரணத்தினால நம்ம எல்லாம் சின்ன வயசுல விரும்பி பார்த்த அந்த சித்தி சீரியல் இருக்குங்க பாத்தீங்களா, முதல் முதல்ல அந்த சீரியல்ல அவர் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். அவருடைய பேரு அந்த கதாபாத்திரத்துல டேனியல். அந்த கதாபாத்திரத்துல நடிச்சதுனால அவருக்கு ரொம்ப அந்த அவருடைய இயற்பேரே மறக்கிற அளவுக்கு அந்த கதாபாத்திரம் தூக்கி நிறுத்துச்சு. அந்த கதாபாத்திரத்தோட நேம் தான் டேனியல். அந்த டேனியல் என்ற புனை பெயர்னால அவருடைய இயற்பெயரே மறக்கிற அளவு வச்சிருச்சு. அந்த அளவு அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப எல்லாராலும் பேசப்பட்டது. அது கூடயே வந்து அவருடைய இயற்பெயரும் புனை பெயரும் ரெண்டுமே ஜாயின் பண்ணி டேனியல் பாலாஜி அப்படின்ற பேரை வச்சுட்டாரு. குறிப்பா சொல்ல போனா தமிழ் சினிமால நம்ம வில்லனா பார்த்தா நிறைய பேர் உண்மையாலே ரியல் ஹீரோவா தான் இருக்காங்க. அதுலயும் ஒரு ஆளு நம்ம திரு டேனியல் பாலாஜி சார் அவங்களும். தமிழ் சினிமால ரொம்ப விரும்பி பார்த்த ரெண்டே ரெண்டு ஆக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா டேனியல் பாலாஜி, நெக்ஸ்ட் ரகுவரன் சார். இந்த வில்லன் கேரக்டர்ல இருந்து ரியல் ஹீரோவா இருந்தாங்க. ஹிந்தியில யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சோனு சூட் சார்லாம் இருக்காங்க. குறிப்பா டேனியல் பாலாஜி அவங்க வந்து நடிச்ச படம்னு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால விரல விட்டு எண்ணிடலாங்க, அந்த அளவு படம் தான் நடிச்சிருக்காரு. ஆனா தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மொழியெல்லாம் நிறைய மொழியில நடிச்சிருக்காரு. நம்ம கன்னடா ஆக்டர் இருக்காங்களா யாஷி, அவரு ஒரு நாள் வந்து டேனியல் பாலாஜி அவருக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, சார் இல்ல சார் நான் கோயில் கட்டிட்டு வரேன், இப்போதைக்கு முடியாது சார், கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுங்க அப்படின்றவ கேட்டோன்னே, சரிங்க சார் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு திடீர்னு அவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு அமௌண்ட் சென்ட் பண்ணியிருக்காரு. சார் என்ன சார் நான் இன்னும் ஒப்பந்தமே போடல, அதுக்குள்ள அமௌண்ட்ல சென்ட் பண்ணிட்டீங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து அப்படின்னு கேட்டதுக்கு, இது ப்ரொடக்ஷன்ல இருந்து பண்ணல, நீங்கள் கோவில் கட்டுறதா சொல்லியிருந்தீங்களே அதனால தான் நான் அனுப்பி விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு யாஷி. யாஷும் மிகப்பெரிய ஆன்மீகவாதி டேனியல் பாலாஜி சார் மாதிரி. இதே மாதிரி டேனியல் பாலாஜி சார் வந்து நம்ம ஆவடி இருக்குங்களா, ஆவடியில ஒரு அம்மன் கோயில் கட்டியிருக்காரு. அங்க கோயில மட்டும் கட்டினதும் இல்லாம எவ்வளோ பேர் அன்னதானம் பண்றாரு, எவ்வளோ பேர் ஏழை எளியவங்களுக்கு உணவு பரிமாறுறாரு, நிறைய விஷயம்லாம் செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட நல்ல மாமனிதர்கள்லாம் வந்து கடவுள் வந்து இந்த 48 வயசுலயே எடுக்கிறது உண்மையாவே ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமா தாங்க இருக்கு. இவர் திரைத்துறையில என்ன கலக்கியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா வேட்டையாட விளையாட படம் இருக்குங்களே, அதுல வேற லெவல் ரோல் ஒன்று பண்ணியிருக்காருங்க. அந்த அமுதான்ற கேரக்டர் வேற லெவல் எல்லாராலும் பேசப்பட்டதுங்க. குறிப்பா சொல்ல போனா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இருக்காங்களே, அவரே ஒரு நாள் இந்த மூவியை பார்த்துட்டு யாருப்பா இவரு, கமல் சார் கூட ரொம்ப டஃபா நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கூட பாராட்டிருக்காரு. நெக்ஸ்ட் இந்த பொல்லாதவன் படத்துல வேற லெவல் அந்த கண் சைகையில காமிக்கிற ரோல்லாம் அவுட் ஸ்டாண்டிங்கா இருக்குங்க. அந்த அளவு ஒரு மகா நடிகர் இவரு, எல்லாராலும் பேசக்கூடிய நடிகர். விஜய் சார் கூட ஒரு படத்துல பைரவா படத்துக்காக மொட்டை அடிக்கணுமா அப்படின்னு கேட்டது, சார் அந்த ரோல் நல்லா இருக்கு நான் நடிக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட்டு நடிச்சிருக்காரு. இதே மாதிரி அவருக்கு ஒரு ரோல் வந்து எனக்கு நடிப்பு வராது சார் இந்த அளவு, இது வேற யாருக்கா கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி நிறைய ரோல்லாம் அவர்கிட்ட இருந்து மிஸ் ஆனதா அவரும் சொல்லியிருக்காரு. ஆனா இவரு ஒரு நடிகன்றதை விட ஒரு மிகப்பெரிய மனிதனுங்க. வேற லெவல்ல ஏழைங்களுக்கு நிறைய விஷயமான நிறைய காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு. அவருடைய நன்மையெல்லாம் பார்க்கும்போது பா என்னப்பா மனுஷன் இப்படி வாழ்ந்திருக்கான்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவரு இறந்த பிறகு கூட அவருடைய கண்ணு இருக்குங்களே, அது வேற ஒருத்தருக்கு பொருத்தப்பட்டு அவர் பார்வைய பார்த்துட்டு இருக்காரு தான் சொல்றாங்க. கண் தானமும் பண்ணியிருக்காருங்க. அவர் உடல் மட்டும் தாங்க மண்ணுக்கு போயிருக்கு, அவர் கண்ணு இன்னும் இந்த உலகத்தை பார்த்துட்டு தாங்க இருக்கு. அந்த அளவு மிகப்பெரிய மகா நடிகருங்க. இதே மாதிரி நிறைய திரைப்படத்துல நிறைய பேர் இந்த கார்டியாக் அரெஸ்ட்னால மறிக்கிறது ரொம்ப வருந்தக்கூடிய செயலா இருக்குங்க. குறிப்பா சொல்ல போனா எல்லாருக்கும் நேசிக்கப்பட்ட மரக்கன்று நட்ட நம்ம விவேக் சார் குறிச்சியும் சொல்லாங்க. அவரும் எல்லாராலும் ரொம்ப பாராட்டப்பட்ட நடிகர் அவரு. அவரும் இதே மாதிரி இருதய அடைப்பால தான் மரிச்சு போனாரு. இதே மாதிரி நிறைய நிறைய ஆக்டர்லாம் இதே பாதிப்புனால இறக்கும்போது ரொம்ப வருந்தக்கூடிய செயலாவே இருக்கு. எல்லா ஆக்டரும் முதல்ல வந்து தன்னுடைய உடலை வந்து முதல்ல பராமரிக்கணுன்றது தான் என்னோட குறிப்பாக ஒரு கோரிக்கையா இருக்கு. விசேஷமாக ஒரு நல்ல மனுஷனை பத்தி பேசுனதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த மனுஷன் நம்ம கூட இல்லைனாலும் எப்பவுமே அவருடைய பார்வையினால இந்த உலகத்துல எல்லாரையும் பார்த்துட்டு இருப்பாருன்னு நம்புறேன். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து டேனியல் பாலாஜி சார் கிட்ட உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும், அவருடைய நடிச்ச படத்துல என்ன திரைப்படம் உங்களுக்கு பிடிக்குன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் வீடியோக்காக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்திக்கிங்க.